தங்கப்பிள்ள, அம்மாவும் பாப்பாவும் வீட்டுக்கு வர எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குவா.
நல்லா இருக்கா? இதுக்கு முன்னாடி நல்லா இல்லையாக்கு?
நல்லா இருக்கு.
சரி, அன்னைக்கு வீடியோ பதிவில் வந்து அம்மா வேண்டான்னு சொன்னேன்.
வேண்டான்னு சொன்ன அப்போ இன்னைக்கு மட்டும் வேணும்னு சொல்கிற. நான் போவா பாப்பா தூக்கிட்டு?
ஆ
ஆ போகிறோம். நீ உங்கள் அப்பா நிஸ்மா மூணு பேர் இருந்துக்கிறங்க. நான் போகிறேன் தூக்கிட்டு. ஏன் அன்னைக்கு பாப்பா மட்டும் வந்தால் போதும்னு சொன்னா
ஆ ம்.
சொல்லு. சொல்லியா? இப்போ என்ன வேணும்? யார் வேணும்?
அப்பா,
அப்பா வேற,
அக்கா,
அக்கா வேற, ஆ வேற வேற பாப்பா.
நீ, பாப்பா.
இப்போ வேணுமாக்கு? சந்தோஷமா இருக்கா உனக்கு?
பத்து இருக்கு.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
அதனால கொண்டாடலாம்
கொண்டாடலாமா? சந்தோஷமா இருக்கா வீடு?
தீபாவளியில.
தீபாவளி தான் கொண்டாடிட்டீங்களே. எங்களை நாங்கள் இல்லாமல் தான் தீபாவளி வெடி வெடிச்சிருக்கீங்க நீங்கள்.
நீ ஒத்துக்கல.
ஆ வந்துக்கலாமாவா? அப்போ அம்மாக்குன்னு வெடி வச்சீங்களா? அப்பாவும் பிள்ளைங்க வெடியை விட்டுருக்கீங்க. ஏ ஜாலி, நாங்கள் வீடியோ பார்க்கவே ஜாலி.
அதனால
ஆ கொண்டாடுறிய.
தியாமா, அவங்க கோவப்பட்டு போனாலும் நம்ம வீடியோ பண்ணோம்ல, எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆட்டுக்கறி எடுத்து குழம்பு, வாழை மீன் குழம்பு, குருவாடி இது மீன் குழம்பு, நண்டு குழம்பு எல்லாம் வச்சு தின்றுருக்கீங்க.
ம். பிரியாணி
பிரியாணி, நண்டு கணவாயும் பிரியாணி
மச்சாங்க என்ன பிரியாணி எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு நாக்கில் எச்சி ஊறுச்சு.
சரி, வந்திருக்கலாம்ல அதை பார்த்துனாலும். சரி, பிள்ளைகளுக்கு நான் சமைச்சு கொடுக்கணே, வீடியோ பதிவை பார்த்துருக்கேன், அதை பார்த்துனாலும் இறக்கப்பட்டு வந்திருக்கலாம்ல. அந்த அளவுக்கு உனக்கு கோவம்னா?
போங்க.
ம்.
என்ன இப்போ எப்படி இருக்குமா இருக்கு நம்ம வீடு? நல்லா இருக்கா?
நல்லா சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
ம்.
இப்போ பாப்பா வாராளா வந்துட்டா?
இப்போ உங்ககிட்ட வரல
விளையாடுறாளா பாப்பா?
நிஸ்மாக்காங்க
கூழ் போயிட்டா.
ஸ்கூலுக்கு போயிட்டாலோ?
ஆ
நீ போகலையா?
ஆரம்பம் மலைக்கு வர மாட்டேன்.
ஆயாம்மா மலைக்கு வரமாட்டாங்களா? நீங்களே வரக்கூடாதுன்னு சொல்லிடுவியே போலையே.
ஆ
ஏன்னா அந்த ரோடுலாம் தண்ணி கட்டி கிடக்குமா, அந்த பிள்ளையில பத்து பதினஞ்சு பிள்ளையில கூட்டு போகிறக்குள்ள இதாயிரும். அதோட வர மாட்டாங்க. ஸ்கூல் அடப்பு. அடுத்த வருஷம்லாம் தியா பெரிய ஸ்கூல் தான் போடணும் அக்காவோட. என்ன நம்ம
ம் ம்.
தியாம்மா, அம்மாவை அனுப்பி வச்சிருவோமா? ம். ஏன்
சரி நான் போவா, நான் போவா?
அம்மா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்காங்க. நீ போ ஜெனி, என்னோட இருந்துக்குருவாங்க.
ம்
அப்போ அப்பா வேண்டாமா?
நெட்டு எறியணும்.
ரெண்டு பேருமே வேணுமா? அத்தே என் தங்க பிள்ளைகளா, எப்பட்றா இந்த அறிவு, இந்த அளவுக்கு அறிவு இருக்கு அத்தே. என் பிள்ளைய மனசுலேயே வச்சு வேதனை போட்டிருக்குத்தா இந்த வயசுலையே. என்ன யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அப்பாவும் வேணும் அம்மாவும் வேணும். நிஸ்மாவும் அப்படித்தான் பேசுகிறா, இவளும் அப்படித்தான் பேசுகிறா.
சரி, என்ன அப்பா இருக்காங்க, உங்களை பார்த்துக்குவாங்க, கேஸ் இருக்கு, சோறு வாங்கி தருவாங்க. நான் எதுக்கு உங்களுக்கு போவா?
ம்
ஏன் நான் இருந்தாப்புல என்ன இருக்கு? உங்க அப்பா தான் காசு வச்சிருக்காங்க, உங்க அப்பா தான் தருவாங்க. என்னோட காசை யாரு கொடுக்கா?
ம் காசு.
ஆ
தியாமா தியாமா, அம்மா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ
இவ்வளோ நாள் யார் பார்த்துருத்தா? நானா?
ஆ
அப்பத்தான் இருந்து பார்த்தாங்கல்ல. இப்போ அம்மா வரவும் அப்பத்தான் போயிட்டாங்க. அப்பத்தான் நினச்சி கூட பார்க்கலையில நீங்களே? நினச்சி பார்க்கலையா? அப்பத்தா போய் கூட்டிகிட்டு வாங்கம்மா, பாவம்ல அப்பத்தா. ஒன்றரை மாதம் அவங்க தானே நம்மளை பார்த்து எடுத்தாங்க.
அதான் போவானா? ஆ அப்பாவோட இருங்க என்னம்மா. ஏன் இப்படி? என்ன என்ன தீயா ஒரு மாதிரியாவே சிந்தனையிலே இருக்காளே, போயிருவா போல நம்மளை விட்டுட்டு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காளே அப்படின்னு நம்ம.
இனி அம்மா நம்மளை விட்டு போக மாட்டா என்னம்மா? ஆமாம், இனி அம்மா நம்மளை விட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அப்பா உன்னை விட்டு போகிறதா இருந்தாலும் சரி, அது கடவுள் கொடுத்த வரமாக தான் இருக்கும். சரியா? வேறு எது எந்த சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு அம்மாவும் பிரிய மாட்டோம், நானும் பிரிய மாட்டோம். என்ன தெரியுமா?
ஆமா
நீ தான் தெளிவாக சொல்லணும்.
ஆமா போக மாட்டேன் என்னம்மா.
உனக்கு தான் கோபம் அதிகமாக வருது.
கோவம் அதிகமா வருது.
ம்,
சந்தோஷமா இருக்கணுமா?
இப்போ எங்கள் மேலே கோபம் இருந்தாலும் நாங்கள் தானே உங்களை தேடி வந்தோம் ஃபஸ்ட்டு. நீங்களா தேடி வந்தீங்க? ஆ, நாங்கள் தான் தேடி வந்தோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து யாரும் தேவையில்லை, எங்கள் குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் ஓடி வந்தீங்க.
இப்ப சந்தோஷமா இருக்கா?